Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம். இன்னைக்கு குன்னத்தூர்ல பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டிகள் விற்பனைக்கு வருதுன்னு ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிப்பிப்பாறை அப்படியே தாய்க்குட்டியோட அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. பாத்தீங்க என்ன ரேட்டு வரும்னு கேட்கலாம். பார்த்தீங்கன்னா மேல் ஒன்று ரெண்டுமே மேலே ஃபீமேல் இருக்காண்ணா?
இது ரெண்டு ஃபீமேல்.
ரெண்டுமே ஃபீமேல் தான். பார்த்தீங்கன்னா அப்படியே அழகாக உட்காந்துட்டு இருக்குது, சூப்பராக இருக்கு. என்ன ரேட்டு வரும்னு அண்ணன் கிட்ட கேட்போம், எங்கிருந்து வர்றாருன்னு கேட்போம். அண்ணா வணக்கம்.
சொல்லுங்க.
அண்ணா உங்க பேர் சொல்லுங்கண்ணா. எங்கிருந்து வந்திருக்கிறீங்க?
இறையன் பெருந்துறை.
பெருந்துறை. இங்க கொண்டு வந்தா நாய்க்குட்டி வித்துன்னு எப்படின்னு ஒரு கணக்குல கொண்டு வந்திருக்கீங்க.
நான் யூடியூப் பார்த்து வந்தேன். நான்
சூப்பர், யூடியூப் பார்த்து வந்திருக்கிறீங்க, ரொம்ப நன்றி. அண்ணா கையில வச்சிருக்கிறது மேல ஃபீமேல் அண்ணா?
ஃபீமேல். ஃபீமேல்.
ஃபீமேல், சூப்பரா இருக்கு. எத்தனை நாள் ஆனா குட்டிண்ணா?
40 நாள்.
40 நாள். ஒரிஜினல் தானா? கிராஸ்ல ஒன்றும் இல்லை இல்லைண்ணா.
Original original original.
சரி, இந்த மாதிரி குட்டிகள் நிறைய எங்க வீட்டை கிடைக்குமா?
எனக்கு 6 மந்த் ஒன்ஸ் கிடைக்கும்.
ஓ, 6 மந்த். ஒரே ஒரு குட்டி தான் வச்சிருக்கிறீங்க.
இல்லை இல்லை, என்கிட்ட நாய் 4-5 நாய் இருக்குது.
என்னென்ன நாய் மாதிரி வச்சிருக்கிறீங்க?
கன்னி மட்டும் தான் வச்சிருக்கு.
நாட்டு நாய் தான், கன்னி மட்டும்தான்.
கன்னி மட்டும் தான் இருக்குது.
இது கன்னி தானுங்க, சிப்பி பாருங்களா?
இது சிப்பிப்பாறை குட்டி வந்து கன்னி.
கன்னி, ஓகே. பால் கன்னி அந்த மாதிரி மிஸ்.
பால்
ஓகே ஓகே ஓகே. சரி, ஃபைனலாக என்ன ரேட்னா கொடுக்குறீங்க?
5 ரூபானா கொடுப்போம்.
5 ரூபான்னு கொடுப்பீங்க, அது கம்மி ஆகாதாண்ணா? சரி, ஃபைனலாக இந்த ரேட்னா கொடுத்துருவீங்கன்னா இந்த மாதிரி ரேட்டு கொடுப்பீங்க?
5 ரூபா தான் கொடுப்போம்.
பேப்பர்லாம் ரெடி பண்ணி கொடுப்பீங்களாண்ணா?
பேப்பர் இல்லை.
சரி, எத்தனை நாள் குட்டிண்ணா?
40 நாள் கொடுப்போம்.
40 நாள் குட்டி. இன்ஜெக்ஷன்லாம் போட்டாச்சாண்ணா?
45 நாள் தான் இன்ஜெக்ஷன்.
45, 105 நாள் வெயிட்டிங்ல இருக்கு. எந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் இது கொடுத்தா எப்படிண்ணா இருக்கும்?
இது வந்து தயிர் சாப்பாடு, பால், சத்து மாவு, அந்த மாதிரி தான்.
ஆ ஓகே. சத்து மாவு அந்த மாதிரிலாம் கொடுக்கலாங்களா?
ராய்க்கூழ்.
ஆ, ராய் கூழ்.
ராய்க்கூழ்.
மனுஷன் எப்படி சாப்பிட்றாங்களோ அதே மாதிரி சாப்பிடுது.
ஆமாம்.
ஓகே ஓகே. சரி, உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு ஏதாவது ஃபோன் நம்பர் கிடைக்குமாண்ணா? அப்படியே ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
99 44 55 88 17 17.
99 44 55 88 16 17 இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். உங்க பேர் என்ன?
Iraianbu.
இறை.
Iraianbu,
ஓ, இறை அன்பு. ஓகே, பெருந்துறை.
Perundurai.
சரி, உங்க நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல தர தேவைப்படுறோம், கான்டாக்ட் பண்ணுவோம்.
Okay okay okay, thank you.
ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. குன்னத்தூர்ல பார்த்தீங்கன்னா அதிகமாக பொம்மேரி நாய்க்குட்டிகள் விற்பனைக்கு வந்திருக்கு. யார் கொண்டு வந்திருக்கான்னு கேட்போம். பார்த்தீங்கன்னா நிறைய நாய்க்குட்டிகள். வணக்கம் தம்பி, அப்படியே உங்க பேர் சொல்லுங்க.
அண்ணா வணக்கம்ண்ணா. இல்லைண்ணா Tirupur ண்ணா.
எங்கிருந்து வர்றீங்க? Tirupur ல இருந்து வர்றீங்க. எத்தனை குட்டி பொம்மேரின்னு கொண்டு வந்திருக்கிறீங்க?
நான் 5 குட்டிண்ணா.
5 குட்டிங்களா? இந்த வாரம் விற்பனை எப்படி இருக்கு?
நான் டல்லு தாண்ணா, கொஞ்சம் பரவாயில்ல.
போன வாரத்தோட இந்த வாரம் விற்பனை பரவாயில்லையா?
கொஞ்சம் டல்லு தான், பரவாயில்ல, தான் போதும்.
எவ்வளவு மேல எவ்வளவு ஃபீமேல் கொண்டு வந்திருக்கிறீங்க?
நான் ஒரு மேல்னா 4 ஃபீமேல் இருக்கு.
இதே இந்த கண்ணுல அந்த இந்த இடத்துல எப்படி இது மாதிரி இருக்கு, அது என்னங்க?
நான் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, குட்டிக்கு வர்றதுதாண்ணா, போயிடும். இஷ்யூ வச்சு வச்சுனா போயிடும்.
குட்டிக்கு வர்றதா அது போயிருமா? இது எத்தனை நாள் குட்டிங்க?
நான் இது உங்களுக்கு 35 நாள்ண்ணா.
35 நாள்.
35 நாள் குட்டியா? எத்தனை நாள்ல வேக்சின் போடணுங்க?
40 நாள்ண்ணா.
இதுக்கு எந்த மாதிரி ஃபுட்டு கொடுக்கலாம்? வாங்கிட்டு போறவங்க எப்படி இருக்கும்?
அண்ணா ஸ்டார்டர் கொடுக்கலாண்ணா. பப்பி ஸ்டார்டர் பெடிகிரியில் ஸ்டார்டர் கொடுக்கலாம்.
ஓ, அந்த மாதிரியா? சரி, இந்த தயிர் சாப்பாடு இந்த மாதிரி பால் சாப்பாடுலாம் கொடுக்கலாங்களா?
தயிர் சாப்பாடு அதெல்லாம் கொடுத்தாலும் கொடுக்கலாண்ணா.
ஏன்னா அது வாங்க முடியாதுங்க, இது வாங்கிட்டு போறவங்க தயிர் சாப்பாடு பால் சாப்பாடு கொடுத்தா வளர்த்திக்கலாங்களா?
தயிர் சாப்பாடு பால் சாப்பாடு போடலாண்ணா. ம் வளர்த்துக்கலாம்.
Okay okay. எப்பவுமே இந்த பொசு பொசுன்னு இருக்குங்களா இல்லை பெருசாகும் போது சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா முடிய
ஆ ஆமாண்ணா, இதே மாதிரி இருக்கும். நான் கொஞ்சம் முடி கொட்டினா இந்தியன் ஸ்பீட்டு தானே உங்களுக்கு கொஞ்சம் ஷார்ட் ஆகும்.
அப்படியா? சரி சரி. என்ன ரேட்டு வருதுங்க?
நான் மேல் 4 ரூபாண்ணா, 4500, ஃபீமேல் 4 ரூபாண்ணா.
ஆ, அதே அந்த 4 ரூபாயிலே தான் நிற்கிறீங்க. ஒரு 500 ரூபா கம்மி பண்ணி 3500 அந்த
100 200 குறைக்கலாம், 500லாம் கம்மி முடியாது.
3500க்குலாம் கிடைக்காதா?
ஆஹா இல்லைண்ணா, குவாலிட்டி இருக்காதுண்ணா குட்டி.
சரி சரி. இது இந்த மினியேச்சருங்கிறாங்களா அந்த மாதிரி அந்த அந்த டைப் தானா?
அண்ணா ஆமாண்ணா, மினியேச்சர் இருக்கு. ஆ ஆமாண்ணா.
சரி சரி, ஓகே. வேற என்ன நாய்க்குட்டிகள்லாம் உங்கள்கிட்ட விற்பனை கிடைக்குங்க?
நான் எல்லா லாயுமே இருக்குண்ணா. டேஷ் சவுண்டு லேபு
டேஸ் ஒன்று இந்த வாரம் டேஸ் ஒன்று இதுக்கு கொண்டு வந்துருக்கிறீங்களா?
இல்லை நான் முடிஞ்சுண்ணா டேஷ்.
முடிஞ்சுங்களா? இங்கே 3 குட்டி இருக்கு, அதையும் காட்டுறீங்களா?
ஆ
இது கொஞ்சம் வேற மாதிரி இருக்குங்க.
ஆமாண்ணா, இது வேறு லிட்டர்.
இது வேறயா?
இது நார்மல் பொமேரியண்ணா.
நார்மல் பொம்மேரின் தானா?
ஆமாண்ணா.
சரி சரி. இது என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா இது அதே ரேட்டு தாண்ணா, 4500 4 ரூபா.
அதே ரேட்டு தான் வருதா? எத்தனை நாள் குட்டிங்க இது?
அண்ணா இது ஒரு 30 நாள்ண்ணா.
இதுவும் அதே ரேட்டு தான். இது நார்மல் குட்டி நீங்க, அதை மினியேச்சர் நீங்க.
அண்ணா குவாலிட்டி இருக்குல்ல ஒரு.
குவாலிட்டி அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குங்கிறீங்களா?
ஆமாண்ணா.
எத்தனை நாள் குட்டின்னு சொன்னீங்க?
நான் 30 நாள்ண்ணா.
30 நாள். இது கண்ணு பக்கத்தால் அந்த தண்ணி வர்றதுனால அப்படி இருக்குமா?
ஆமாண்ணா, அதுங்காட்டி தாண்ணா. அது உங்களுக்கு போயிடும், டிஷ்யூ வச்சு தொடச்சுமே போயிடும்.
வேற ஒன்றும் இல்லை. சரி சரி சரி. இதுல மேல் ஃபீமேல் எதுங்க?
அண்ணா இதில் மேல் உங்களுக்கு அதுண்ணா.
இது எல்லாமே மேல் தானா?
இல்லைண்ணா, ஃபீமேல் இருக்குன்னா ஒரே ஒரு மேல்ண்ணா. இது மேல்ண்ணா.
இது மேலா?
ஆமாம் ஆமாண்ணா.
அது ஃபீமேலா? சூப்பரா இருக்கு. சரி, ஃபைனலாக என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
நான் வாங்கினா ஒரு 100 200 கம்மி பண்ணி குறைக்கும், அவ்வளோதான் கம்மி பண்ண.
அவ்வளோதான் கம்மி பண்ணுவீங்களா? அது கம்மி பண்ண மாட்டீங்களா?
வாங்க பார்த்து பண்ணிக்கலாம்.
சரி, இந்த நாட்டு வகையா நாயெல்லாம் உங்கள்கிட்ட விற்பனை கிடைக்குமா?
ஆ சிப்பிப்பாறை, கன்னிண்ணா, கோம்பை எல்லாமே இருக்கு.
ஆ, அந்த மாதிரி குட்டிகள்லாம் விற்பனை கிடைக்கும்.
ஆ
சரி, உங்களை கான்டாக்ட் பண்ணுற ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
9944145930ண்ணா.
9944145930. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆமாம் கண்ணா.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
ஓகே.
குன்னத்தூர்ல டேஸ் ஒன் விற்பனைக்கு வந்திருக்கு. ஆனா என்ன ரேட் வருதுண்ணே இந்த குட்டி? 10,000 மொத்தமா. அப்படியே தனித்தனியா கொடுக்க மாட்டீங்களா? குட்டிகள் மட்டும், குட்டி மட்டும் என்ன ரேட்டு கொடுக்குறீங்கன்னா? 2500 ரூபா. பார்த்தீங்கன்னா குட்டி அது மேலா ஃபீமேலாண்ணா? அது ரெண்டும் மேலா ஃபீமேலுங்களா? ரெண்டுமே கழுவுங்குட்டி தான். அதாவது பார்த்தீங்கன்னா மேல் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. குன்னத்தூர்ல பார்த்தீங்கன்னா நிறைய நாய்க்குட்டிகள் விற்பனைக்கு வந்திருக்கு. இது டேஸ் அப்படியே குட்டியோட பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு தரேன் அப்படின்னு இருக்காரு. நீங்க குன்னத்தூர் வந்தீங்கன்னா இது மூலம் அதிகமா வாங்கிக்கலாம். குன்னத்தூர் வந்து பாருங்க, உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். பார்த்தீங்கன்னா குன்னத்தூர்ல கன்னி பால் கன்னிங்களா?
பால்
இல்ல 40 நாளான குட்டியா? என்ன ரேட்டு வருதுங்க?
6 ரூபா.
6 ரூபா வருதா? இது மேலா ஃபீமேலா?
ஃபீமேல்.
எங்கிருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்கள் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து.
புது பஸ் ஸ்டாண்ட், Tirupur புது பஸ் ஸ்டாண்ட்.
ஆ ஆமாம்.
எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க?
இது மட்டும் ஒன்று.
ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா? எத்தனை குட்டி போட்டுச்சுங்க?
அது அது தெரியலைங்க.
ஆ,
6 குட்டி.
6 குட்டி போட்டுச்சா? சரி, ஒன்று மட்டும் கொண்டு வந்திருக்கிறீங்க, மற்றதில் சேல்ஸ் ஆயிடுச்சா? ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.